சிவனுடல் என்ற தலைப்பிலே நான் சிந்திக்க இருக்கிறேன். உடலை பற்றிலாம் பார்த்தோம் ஏற்கனவே சொன்ன சரீரம்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து சூக்ஷ்ம தேகம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா? ஆ ஆ போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தோம். அது வந்து ஒரு தலைப்பாக இருக்கிறதுனால நம்ம அதை வந்து கொஞ்சம் விரிவாக அடுத்த வாரமும் தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். இப்போ சாமான்யமாக ஒரு ஞானம் அடையாத ஒரு மனிதன், சாமானியம் எந்த அதாவது ஆகமத்தினுடைய லட்சியத்தையோ வேதத்தினுடைய லட்சியத்தையோ அடையாமல் ரொம்ப சாமான்யமாக ஒரு ஆள் வாழுறார் அப்படின்னு சொன்னால் அவர்கள் என்ன பண்ணுவான்? காலம்புரை பிறப்பான், அந்த பிறந் பிறந்திருக்கான், ஒரு பையன் பிறந்திருக்கான்னா அப்படியே வளர்ந்து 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 ஒரு பதினாறு வயசு பதினேழு வயசு எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவித்து ஒரு ஸ்டேட்டஸ்ட்டு போகிற போது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். அப்படி என்னென்ன தேய ஆரம்பிக்கும்? கண்ணு சரியாக தெரியல, காது சரியாக தெரியல, தலை நரைச்சி போச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தொண்ணூறு வயசாகும்போது கூ ஏன்னா குந்தி நடந்துன்னு சொல்லுவார் பட்டினத்தார். ரொம்ப அப்படியே சுருங்கி போகிற ஒரு நிலை வந்து யார் கூப்பிடுறா யார் பேசுகிறா அப்படிங்கிற அந்த சுவையும் அற்று போய் கடைசியில் வந்து நம்ம இறுக்கமாக போகிறோமா, அப்படியே வழி சார நடந்து லெட்ரின் பாத்ரூம் போகிறதெல்லாம் தெரியாத போய் அந்த உணர்வு மங்கி பூரண ஆயுசு நான் சொல்கிறேன், ஒரு நூறு வயசு இருந்தால் கூட அப்படி மங்கி அவர் இறந்து போகிறார். இந்த ஒரு வாழ்க்கை சிவன் அருள் இல்லாமல் சாமான்யமாக மானுடனை மானுடர்கள் அனுபவிக்கிற வாழ்க்கையாக இருக்கிற போது, இப்போ நான் தலைப்பு என்ன கொடுத்துருக்கேன்னா சிவனுடல்னு சொல்கிறேன். இது சாமானியர்களுடைய ஒரு உடல். இந்த உடலிலிருந்து, இந்த வாழ்க்கை முறையிலிருந்து, இந்த அனுபவ கூறுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது எது? இந்த சிவனுடல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்னா, அதாவது ஒரு மருத்துவர் எடுத்துக்கோமே, ஒரு நோயாளியை ஒரு ம ஒரு மனுஷன் இருக்கான், நடுப்புற மருத்துவர் இருக்கார். நோய் அடை நோய் போன நிலையிலே அந்த நோயாளி இருக்கான். இப்போ இந்த முன்னுக்கும் பின்னுக்கும் ஒரு மிகச்சிறந்த வேறுபாட்டை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு நோயாளி இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதியை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது அவன் அந்த மருத்துவர்கிட்ட போகிறான். இப்போ அதுக்கு முன்னாடி அந்த உபாதி இருக்கு அவனுக்கு, அதனால் அவன் துன்புறுகிறான், துன்பத்தை அடைகிறான். அவர் ஏதோ கொடுக்குறார், உள்ளுக்குள்ளே ஏதோ மருந்து கொடுக்குறார், சர்ஜரி பண்ணுறார், எதை வேணாலும் பண்ணிக்கிட்டோம். மருத்துவர் ஏதோ ஒன்றை அவனிடத்திலே செய்கிறார். அவன் ரிலீஸ் ஆகி அந்த அந்த உபாதியிலேருந்து அவன் வெளியில் வந்துட்டான். அப்போ முன் அவன் உபாதியோடு இருந்தான், பின் அவன் உபாதி இல்லாமல் இருந்தான். அப்போ முன் இருந்த சரீரத்துக்கும் பின்னிருந்த சரீரத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரி சிவனுடல் ஞானத்தை பெற்றவனுடைய கூடு, ஞானத்தை பெற்றவனுடைய உடல்.
சிவன் உயிர்னு சொல்லலை, நான் புரிய வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறேன், என்னுடைய வழியில் முயற்சி பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச பாதையில். அப்போ சிவன் உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முற்றிலும் நீங்கள் நினைக்கிற அந்த வாழ்க்கை முறையிலிருந்து முற்றிலும் வேறான ஒரு தன்மையை கொண்டதாக அந்த உடல் இருக்கிறது. அதான் மாணிக்கவாசகர் சொல்றார், உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன் ஓர் கைமாறே அப்படின்னு சொல்றார். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த மாணிக்க வாசகருடைய உடல் சிவ உடல். இப்போ மற்றவாளுடைய உடல் சிவ உடல்னு எடுத்துக்க முடியாது, நம்மளால எடுத்துக்க முடியாது. நான் இந்த தலைப்பு சார்ந்து பேசுகிறேன், வேற எந்த நோக்கமும் இல்லை. நான் ஒரு தலைப்பை போட்டுக்கிறேன், அந்த தலைப்புக்கு என்ன விளக்கமோ அதை மாத்திரம்தான் புரிஞ்சுக்கிறேன். அந்த தலைப்பு மூலியமா ஒரு கருத்தை, ஒரு சுருக்கத்தை உங்களுக்குள் நான் சொல்ல நினைக்கிறேன். வேற எது கூடயும் இதை சேர்த்து என்ன பண்ணிக்க கூடாது, குழப்பிக்கக்கூடாது. அந்த குழப்பிக்கிறதுக்கு தான் பயப்படுறேன். அந்த குழப்பினா சிஷ்யபாவம் குரு வர்ஜதேன்னு மகாபாவம். கொஞ்சமாவது ஞானம் வந்து நீங்களாவது சௌக்கியமாக போயிருப்பீங்க. இப்போ நான் எதையாவது குழப்பி விட்டேன்னா அது இன்னும் கொஞ்சம் சுற்றி விடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சிவன் உடல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது பின்னாடி வேற எதையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. இப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ சிவன் உடல் அப்படின்னு நான் யாரை சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னால், ரெண்டே ரெண்டு பேரை தான் சிவன் உடல் பெற்றவர்கள் அப்படின்னு நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒன்று திருமூலர், ரெண்டு மாணிக்கவாசகர். ஏன்னா நம்ம சைவம் சார்ந்து என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், திருமூலரை பற்றி நம்ம சும்மா ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு என்ட்ரி கொடுக்குறான். திருமூலர் எப்படி இருந்தாருன்னு, நந்திக்கிட்ட பாடம் கேட்டவர் அவர், சாட்சாத் சிவபெருமான்கிட்ட பாடம் கேட்டவர் நந்தி. அப்போ நந்திக்கிட்ட அவர் பாடம் படித்தார்னு சொல்கிறார். அவர் வந்து ஏதோ ஒரு தெற்கு நோக்கிய பயணம். எப்போவுமே பாடம் கற்பது வேறு, சிரவணம் காதால் கேட்டுக்கிறோம் எல்லா விஷயத்தையும். அனுபவம் அப்படிங்கிறது என்னது, அஞ்சு மூணு அஞ்சு மூணு எட்டுன்னு வச்சுங்களேன், கணக்கு சொல்லி கொடுக்குறா வாத்தியார். ஆனால் நம்ம கடையில் போய் ஐந்து மாம்பழம் மூன்று மாம்பழம் மொத்தம் எட்டு. ஆனால் இது அனுபவம், அது பாடம். அதை அனுபவம் பெறுவதற்காக அவர் வந்துட்டே இருக்கார். அப்படியே வந்துட்டே இருக்கும்போது இந்த ஆவடுதுறை அப்படிங்கிற இடத்துக்கு வரும்போது அவர் நந்திக்கிட்ட பாடம் படித்ததுனால அந்த இடத்துல ஏதோ யாரோ ஒரு ஒரு மாட்டு இடையன் இறந்து கிடக்கிறான், பாம்பு கடிச்சது போயிட்டான் அப்படின்னு சொல்கிறார். அங்கே பசுமாடெலாம் மேய்ஞ்சின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி, ஆஹா இது மாதிரி பசுமாடெலாம் கண்ணீர் விட்டுன்னு அங்கேயே நிற்கிறதே அப்படின்னு பார்க்குறார். ஆகாச கவனம் அவளுக்கெல்லாம் உண்டு. அதாவது மானுடத்தை வென்றவர்கள் அவர்கள், இந்த யாக்கை குற்றத்தை முழுவதுமாய் நீக்கியவர்கள் அவர்கள். அவளுக்கெல்லாம் அடைய வேண்டியதுங்கிறது ஒன்று இல்லை. அதனால தான் நான் திருமூலரை சொல்கிறேன். இப்போ திருமூலர் காலம்புரை என்ன, மத்தியானம் என்ன, அதே வந்து சுந்தரர் சொல்கிறார், முப்பொழுதும் நெய் விரவு கறி சோறு வேண்டும். அவரோட கான்செப்ட் வேற.
சாப்பிட்றார். ஆனால் அவர் அப்படி இல்லை, ஆகாசத்தில் பறந்து வர்றார். அவருக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் தனியாக இப்பெல்லாம் வந்து அடைஞ்சி ஒன்று ஆகணுங்கிறதெல்லாம் ஒன்று கிடையாது, ஒரு சங்கல்பமே ஒன்று கிடையாது அவளுக்கெல்லாம். அந்த மாதிரி இருக்கார் அவர், தெளிவாக இருக்கார். அந்த அந்த சிரவணமே அவர் அப்படி படுத்திருக்கு. ஆனால் அவருக்குன்னு ஒரு இடம் ஆண்டவன் வந்து ஒரு முடிவு வைக்கிறான், இந்த இடத்துல உட்காரு, எங்கே இருத்துமோ எங்கே கிடத்துமோ எங்கே நடத்துமோ ஆண்டவன் தான் வச்சு. எந்த இடத்துல ஞானம் வரப்போகிறது, எந்த இடத்துல அவனை புகழடைய செய்ய போகிறது, எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க போகிறது, அப்படிதானே. அஞ்சை களத்தில் இருக்கிறவனை யானையை வச்சு கூப்பிட்டார், எங்கே கிடத்துமோ எங்கே நடத்துமோ அப்படின்னா இந்த இடத்துல சுவாமிக்கு அவர் ஓஹோன்னு அவரை வந்து கொண்டாடின இடம் திருவாரூர். அப்போ நடத்துமோ எங்கே இருத்துமோ எல்லாம் அவளுடைய சங்கல்பம். அந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா இந்த உடம்பை கைட்டி வச்சுட்டு இன்னொரு உடம்புக்குள்ளே போடுறார். அந்த மூலனுடைய உடம்புக்குள்ளே பூந்துன்னு அங்கே போகிறார். அந்த அந்த அம்மா வந்து எப்பொழுதும் போல் அதை நினச்சிக்குது, இது நம்மளுடைய கணவன் அப்படின்னு சொல்லி அது தழுவு வரும்போது, நான் இல்லைம்மா, நான் உங்கள் ஆத்துக்காருடைய கூட நான் வச்சுருக்கேன், இது என்னது இல்லை, ஆஹா பேத்த பேத்த பேத்துறாரே அவர், நல்லா தானே போனார், பேய் அடிச்சுதா பிசாசு அடிச்சுதானா, ஊரை கூப்பிட்டு நியாயம் சொல்லி சிவபெருமான் அந்த உடலை மறைத்தருள்கிறான் அப்படின்னு சொன்னால், அப்போ விஷயம் என்னன்னா அவளுக்கு இந்த உடம்புனால ஒன்றுமே இல்லை, இந்த சட்டையை போட்டுருக்க மாதிரி திருமூலர் உடம்பை வச்சுருக்கார். அதனால் அவரை சிவன் உடல்னு சொல்கிறோம். புரியுதா இல்லையா? அதே மாணிக்க வாசகர் பாருங்க, தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை. அவருக்கு உபாதியெல்லாம் வந்து வைகையில் வச்சு முடிச்சுட்டார் மாணிக்க வாசகர். அவர் பண்ணின பாவத்துக்கு வைகையில் படுக்க வச்சு என்ன பண்ணிட்டா, தண்டனையை கொடுத்துட்டான். அந்த தண்டனையை கொடுத்த அந்த பிராரத்த கர்மம் சஞ்சித கர்மம் ஆகாமிய கர்மம்லாம் அழிச்சுட்டான் சிவபெருமான். அப்படி அழிச்சுட்டு அவருக்கு என்ன அதிகாரம் அப்படின்னா, ஆவுடையார் கோயிலில் போய் ஒவ்வொரு மனிதனும் அந்த அந்த காற்றை சுவாசிக்கணும். நான் சொல்கிற ஒரு விஷயம், சைவ சித்தாந்தி ஒவ்வொருத்தரும் அந்த அந்த ஆவுடையார் கோயிலை மிதிக்கணும். அந்த சுவாசம், அந்த காற்று நமக்கு வரணும். காற்று பட்டாலே நன்மையாயிடும். ஆமாம், அந்த காற்று பட்டாலே போதும், சர்வ சௌக்கியம். அப்படி ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, அவரே தேரில் போகிறார். ஒரு அடியானுக்கு தேர், அந்த தேர் மேலெல்லாம் சாதாரணமாக ஒருத்தர் போக முடியாது. அதை புரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்ட தேர்னா ஏறி உட்காந்தா எரிஞ்சிடும், தெரிஞ்சுங்களா? இந்த தேர், அவர் போகிற தேர் இருக்குல்ல, மாணிக்க வாசகர் போகிற தேரில் சாமான்யமாக வேறு அறுபத்தி மூணு அடியார்களில் வேறு யார் ஏறி அதில் உட்காந்தாலும் தேர் எரிஞ்சிடும், இல்லை அவன் எரிஞ்சிருவான். இந்த கர்ணன்ல படத்தில் காமிப்பாங்கல்ல, ஒரு மகாபாரதத்தில் சொன்ன மாதிரி குந்தி கட்டுற சேலையை வேறு யார் கட்டினாலும் சாம்பல் ஆயிடுவான். அந்த மாதிரி தேரில் போகிறது என்ன சாதாரண விஷயமா? அது அவர் ஒரு ரிஷபாரூடரா போறார் அப்படின்னு சொன்னால் விநாயகராக இருக்கார், முருகனாக இருக்கார், கடைசியில் யோகாம்பாளாவே ஒரு வருஷம் ஒரு ஒரு சாத்துக்குடி இருக்கு அவருக்கு, யோகாம்பாளா இருக்கார் அவர். அப்போ என்னன்னா விஷயம் என்ன அப்படின்னா அதை எப்படி காட்டுறா பாருங்க. பத்து நாள் உற்சவத்தில் ஆத்மநாத சாமிக்கு ஒரு வருஷம் நைவேத்தியம் பண்ணது இந்த பத்து நாள் உற்சவத்தில் சாப்பிட்றாரு. சாமான்யமாக மனுஷன் சாப்பிட முடியுமா? ஒரு சாமான்யமாக ஒரு மனுஷன் இருக்காங்க, ஏதோ ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம், ரெண்டு சாப்பாடு சாப்பிட்லாம். மானுட யாக்கையாக இருந்த மனிதர் ஒரு வருஷ சாப்பாட்டை பத்து நாள் உற்சவத்தில் சாப்பிட்றாருங்க. சாத்தியமா அது? அப்போ உடம்பு அவளுக்கு என்னது? ஒரு ஒரு சிவன் உடல், உடலை சிவமாக்கிட்டு போயிட்டான். அது கோயில் மாதிரி, அங்கே சாமி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ அவளுக்கும் நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த கான்செப்ட் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா, நம்ம உடலில் என்ன இருக்குன்னா மலமும் அழுக்கும் இந்த எண்ணமும் எண்ண பதிவும் மனமும் சார்ந்ததாக எது இருக்கு, இது இருக்கு இந்த வாழ்க்கை. ஆனால் அவருடைய சங்கல்பம் அவருக்கு பணியே கிடையாது, சிந்தனையே கிடையாது. என்னை நன்றாக செய்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறேன்னு அவர் சொன்னார்னா எனக்கு சங்கல்பம் இல்லை. அவர் சொல்றார் இறைப்பணி. அப்ப தன் உடலை இறைவனுக்காக விட்டு விட்டவர்கள். அப்ப உடம்பு எதுக்குடா அவன் சாமி வச்சுக்க சொல்றான்னா மக்களுக்கு நன்மை பண்றதுக்காக. அவன் இந்த உடம்பை கழட்டி விட்டுட்டு போயிடலாம், ஆத்மஸ்வரூபமா இருக்கலாம், திருமூலனும் இருக்கலாம், மாணிக்கவாசகனும் இருக்கலாம், உடம்பு இல்லாம இருக்கலாம். அவன் இது புழு அழுக்கு மூடின்னு சொல்லியிருக்கா. இந்த வீடை எதுக்கு இடிக்காம வச்சிருக்கேன் அப்படின்னு நான் ஒருத்தன் இருந்தேன்னு சொல்றதுக்காக வச்சிருக்கேன். எங்கள் பூர்வீகம், என் பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான், இது நான் இருந்த வீடு தாத்தா கட்டின வீடு அப்படின்னு இடிஞ்சு போனாலும் இடிக்காமல் வச்சிருக்கேன்னு சொல்கிற கதை இது. அந்த மாதிரி இருக்கு அவனுக்கு உடம்பு. அவனுக்கு ஒன்றும் உடம்பு அவனை எந்த உபாதியும் அவனை என்ன படுத்த முடியாது, அந்த கர்மாலாம் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி ஒரு தெளிவில் இருக்கார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை, உடல் வேறு உயிர் வேறு. நான் திருப்பியும் திருப்பியும் சொல்றேன், புளியம்பழத்தை ஒத்திருந்தேன், தனியா இருக்காரு, கூடு தனியா இருக்கு, அது உள்ள சிவன் தனியா புளியங்கொட்டை மாதிரி இருக்கார், அவரு தோலா இருக்கார், அது உள்ள கூடு கூடு தனியா இருக்கு. அப்ப அவளுக்கு அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு குழப்பம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இந்த வா இந்த பாடலில் சொல்லியிருக்காரு பாருங்க, இருந்தேன் காயத்தே எண்ணிலி கோடி. அது என்ன சொல்றாரு பாருங்க, காயத்தேன்னு அந்த உடம்புக்குள்ள சொல்றாரு. திரு ஆ அடுதுறை, அந்த இடம் நம்ம போய் பார்க்க வேண்டிய இடம். இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே, இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே, இருந்தேன் என் நந்தி இணையடிக்கு. அவ்வளவுதான். இப்போ இந்த இந்த வாக்கியம் நம்ம நாலு வரி தானே.
அப்போ தெரிஞ்சு போச்சுல நமக்கு. நான் படிச்சுட்டேன், சிவஞானம்லாம் வந்துடுத்து நமக்கு. நான் படிச்சுட்டேனே, உன் காதில் விழுந்துடுத்து, நமக்கு சிவஞானம்லாம் வந்துடுத்து, அப்படிதானே? இதுக்கு ஒரு வருஷம் தியானம் பண்ணியிருக்கான், ஒரு வருஷம் தியானம் பண்ணியிருக்கார். யாரு? சிவபெருமான் கிட்ட நந்தி கிட்ட பாடம் வாங்கினவர் ஒரு வருஷம் தியானம் பண்ணி இந்த ஸ்லோகம் எழுதியிருக்கார். நம்ம முடிச்சிட்டோம். நம்ம நம்ம எல்லாரோட ஞானி இல்லை, அதனால சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, இருந்தேன் காயத்தே எண்ணிலி கோடிங்கிறார். இந்த காயத்தே, இந்த காயத்து உள் நான் இருந்தேன்னு சொல்றார். அப்ப இந்த காயத்தை விட்டு வெளியில போகல, அந்த வியாப்தி அப்படிங்கிற தன்மை காயத்தே. அப்படி இருந்தாருன்னா நம்மள மாதிரி ஆத்துக்காரியை பற்றி கவலைப்பட்டாரா, குழந்தைய பற்றி கவலைப்பட்டாரா, இல்லை சாப்பாட்டுக்கு அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொன்ன விசாரம் தொலையா விசாரம் அப்படிங்கிற மாதிரி அதை பற்றிலாம் கவலைப்பட்டு இருந்தாரா, இல்லை பாலசாவது கிரீடா சக்தா, தருணசாவது தண்ணி சக்தா, விருத்தாசாவது சிந்தா சக்தா, அவனுக்கு கல்யாணம் ஆகலை, இவனுக்கு குழந்தை பிறக்கலை, அங்கே கடன் கொடுக்கணும், பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவருதம்போடு கூட்டு என்ன இனியேன்னு கேட்குறார். அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரா அப்படின்னா அதுக்கு பதில் சொல்றார், இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே. இந்த காயத்துக்குள்ள தான் இருக்கார். இராப்பகல்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து ராத்திரி பகல் இது ரெண்டும் ஆயிண்டே இருக்கும். ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும். நம்ம நேற்றுக்கு இருந்த நாம இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்த நாம நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருந்த நாம நாளைக்கு இல்லை. அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அது என்னன்னா, இராப்பகல் வந்து வந்து போகும். ஒரு தொட்டு விந்திலே உருவானது இந்த காயம். அது எப்படியோ வளர்ந்து ஒரு பிண்டமாச்சு. அதுக்கப்புறம் பத்து மாதம் அந்த மாலில் வெளியில் வந்து விழுந்தது. அதுக்கப்புறம் அங்கே நடந்தது வா இரு போ என மழலை மொழிந்தும்பார் பட்டினத்தார். அப்படியே உருண்டு திரண்டு வந்துடுச்சு. எப்படியோ ஒரு முப்பது மூட்டை அரிசியை காலி பண்ணியிருக்க மாட்டோம் நாற்பது வருஷத்தில். காலி பண்ணி இப்போ பார்த்தா ஐம்பத்தேழு வயசுக்கு தூக்க முடியாமல் தூக்கணும். கொஞ்சம் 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 உட்காந்துட்டேன், இப்படி ஏந்திருக்க முடியல. எது யாருக்கு தூக்க முடியலையே, நம்ம கூட பிறந்தது தானே, முடியலையே. ஏன்னா நேற்றுக்கு இருந்தது இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருந்தது நாளைக்கு இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றார், இது இராப்பகலுடைய விளைவு. நல்லா புரிஞ்சுக்கணும். இராப்பகல் காலம். இந்த இராப்பகல் இருப்பதனால ஒரு சொட்டு விந்தா இருக்கும்போது, ஒரு சொட்டு காலம் வளரும் போது இளமை நன்றாக இருந்தது, செழிப்பாக இருந்தது. அப்பவும் அந்த பலூன் ஊதிண்டே தான் போச்சு. அப்புறம் காற்று எங்கேயோ புஷ்ஷுன்னு போயிடுத்து போல இருக்கு, அது பலூன் மாதிரி என்ன ஆகுது, காற்றடைத்த பையடான்னு சொன்ன மாதிரி திருப்பி சுருங்கிடுச்சு. அப்போ இந்த விஷயம் இராப்பகல் என்பது உடலுக்குள் மாற்றத்தை தந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அவர் இருந்த காயம் எப்படிப்பட்ட காயம் அப்படின்னா, இராப்பகல் அற்ற இடத்தில் கஷேத்திரம்.
அப்படின்னு என்னன்னா, ரா பகல் அப்படின்னு ஒன்று இல்லை, பகலும் இல்லை இரவும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மாற்றம்னு ஒன்று இல்லை. இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம குருமகா சன்னிதானமாகட்டும், குருஞான சம்பந்தர், நம்ம ராகவேந்தர் ஆகட்டும், நம்ம இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கான், திருமூலர் ஆகட்டும், அவெல்லாம் வந்து உட்கார்ந்த இடத்துல இப்படியே உட்காந்துருப்பான். ஏந்திருக்கணும்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணுங்கிறது அவளுக்கு புரியும். இப்போ இப்போ திருமூலர் பேசுவார், உங்களுக்குலாம் ஆச்சரியமாக இருக்கும். இப்போ நீங்கள் போய் ஒரு ஒரு பர்டிகுலர் தலம் ஒரு பர்டிகுலர் மந்திரத்தை சொல்லி நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்கன்னா வாழா சௌக்கியமாம்பார். இப்போ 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 இங்கே அது அது காதில் கேட்கும் அவருக்கு, அவர் நம்மகிட்ட பேசுவார். ஆனால் நாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம், எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கேன். இந்த கான்சியஸ் என்ன போச்சு போச்சு. நம்ம பேச அவர் காலத்தில் இருந்த தமிழ் போச்சு. மூவாயிரம் வருஷமாக நம்ம எண்ணிலி கோடி வருஷம் அவர் ஆன்மா தோன்றின காலத்துலேருந்து இருக்கார் ஞானம் வந்து. அப்போ அவருக்கு அந்த கான்சியஸ் இருந்தாலும் நம்மகிட்ட என்ன பேசுகிறோமோ அவர் தெளிவாக என்ன பேசுவார் பேசுவார். அதனால அவருடைய யாக்கை கொஞ்சம் கூட மாறுபடாது. அவர் ஓவியம் போல், இதெல்லாம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்சதில்ல அப்படியே தான் இருக்கு. ஆனால் காலம்பரம் இருக்கிற மலர் நாம ஒரிஜினல் மலர் மாதிரி இருக்கும். காலம்பரம் மலராக இருக்கும், சாயந்தரம் பாடி போயிடும். அப்போ நமக்கு மாற்றம் இருக்கிறது, அங்கே மாற்றம் இல்லை. அந்த மாற்றம் இல்லாத காயத்தை பெற்றவனாக இருக்கிறான். அக்ஷரம் பரமம் பதம். சிவபெருமான் மாதிரி என்னவாயிட்டாவாலாம், அது ஒன்றும் அவ அவ காயத்தோடு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி உள்ளுக்குள்ளே இருந்தாலும் சரி, அவள் எந்த இடத்துல இருக்காளோ அதே காயத்தோடு அவள் இருக்கா. நமக்கு என்ன தேவையோ அது அவளுக்கு புரியும். சிவன்ட்டையும் அவள் பேசுவா, நம்மகிட்டையும் அவள் பேசுவா. அப்போ அந்த காயம்ங்கிறது அவள் சொல்கிறத கேட்கறது அவளுக்கு வசப்பட்டதாக இருக்கு. ஆனால் நம்ம காயங்கிறது காயம் சொல்கிற போக்குக்கு நாம் காலம்புறம் நல்லா தான் இருந்தேன், ரெண்டு நாளாக தண்ணி வேற சரியில்லையா, இதுக்கு மேலே நான் இதில் சொல்லி காமிக்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? அவருக்கு அதெல்லாம் கிடையாது. அப்படியே தான் பொன்னிற அப்படியே பகவான் கூத்தாடுற மாதிரி என்னைக்கு உட்காந்தாரோ, பதினஞ்சு வயசுல உட்காந்தா பதினஞ்சு வயசுல இருக்கார், இருபது வயசுல உட்காந்தா என்றும் பதினாறு. மிகப்பெரிய பொய் இல்லை. மார்க்கண்டேயனை காலால் உரிச்சு ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரம் வருஷம்னா ரெண்டாயிரம் வயசுன்னு சொல்லணும். பின்ன பதினாறு வயசுன்னு எப்படி சொன்னார்னா, பதினாறு வயசுக்கு ரொம்ப அழகா சொன்னா, பதினாறு வயசு அப்படின்னு எப்படி சொன்னான்னா, பதினாறு வயதுக்கு உண்டான இயல்போடு இரண்டாயிரம் வருடம் கழித்து ஒரு மனிதன் அப்படியே இருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். பதினாறு வயதினுடைய இயல்பு எப்படி இருக்கு? ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு அவனுக்கு. அப்ப அந்த அப்ப யாக்கை அவனுக்கு என்ன பண்ணல, மாறல. மார்க்கண்டேயருடைய யாக்கை, அவன் சனகாதியினுடைய யாக்கை, அவெல்லாம் தாடி மீசோட இருப்பா. இவன் எந்த பிரம்மா எந்த விஷ்ணுன்னு கேட்குறாரு அவருக்கு. ஒரு பிரம்மாவுக்கு நாலாயிரம் கோடி வருஷம் ஆயிடுச்சு, நாலாயிரம் கோடி வருஷம். இவன் எந்த பிரம்மாடான்னு கேட்டான் திருவொற்றியூரில். திருவொற்றியூரில் வாசலில் ஒருத்தன் உட்காந்துருந்தான். ரொம்ப வேகமாக பிரம்மா போனான், ரொம்ப வேகமாக விஷ்ணு போனான். காலை கொஞ்சம் நவுத்தி உட்காந்துக்கேன்னா அவனுக்கு உடம்பெல்லாம் முடியா இருந்தது. ரோமேச மகரிஷின்னு பேர் அவருக்கு. அவர் உடம்பெல்லாம் முடியா இருந்தது. என்ன அப்படின்னா, நான் பிரம்மா வந்திருக்கேன்னா, நீ எந்த பிரம்மாடான்னு. எத்தனையோ பிரம்மா போயிட்டான், எத்தனையோ விஷ்ணு போயிட்டான், அவன் ஒன்றையும் அடியில சிவனை கும்பிட்டவன். அதுதான் சிவதேகம், சிவனுடல். இந்த ரோமேச மகரிஷிக்கு இருக்கிறது தான் என்னது? சிவனுடல். அவன் அவனுடைய யாக்கையை என்ன பண்ண முடியாது. வைணவத்தில் ஆஞ்சநேயருக்கு அந்த மாதிரி உடல், அவளுக்கெல்லாம் மாற்றமே அந்த பலம், அந்த வாழை கூட நகர்த்த முடியாது. பீமன் வந்து வாழை நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுவான், அந்த வாழை கூட நகர்த்த முடியாது. காரணம் என்ன? அவளுக்கு இந்த கான்சியஸ் இருக்கும். அது புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பு இருந்து அந்த இப்போ நம்ம இந்த உடம்புனால எதை அடையிறோம்? நான், என் உடல், என்னுடைய அனுபவம், சுக துக்க சமம், இந்த அனுபவம்லாம் நமக்கு என்ன இருக்கு இருக்கு. அவளுக்கு நமக்கு உள்ளதும் இருக்கு. அதை தாண்டி இறைகளை அனுபவிக்கிறதுக்கும் இருக்கு, உள்ளே போய் ஆன்மாவை அனுபவிக்கிறதுக்கும் இருக்கு. அதனால தான் சொல்றார், ஏ இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதம்னார். இமையவர் ஏத்தும் பதம்னா என்ன சார் அப்படின்னா, அதாவது மனிதனால் அடக்கப்பட்ட ஆசைகள் அத்தனையும் வெளிப்படுகிற உலகம் இமையவர் உலகம், சொர்க்கம். கல்பகவிருட்சம்னு ஒன்று இருக்கான், அதுக்கு கீழே போய் உட்காந்தா என்ன நினைச்சாலும் நடக்கணும். அதுதானே நம்மளாம் ஆசைப்படுறோம். அங்கே இருக்கிற மரமே அதை சாதிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மரம். அப்போனா இந்திரன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான், அவன் தோட்டம் வச்சுருக்கான், அதில் கற்பக விருட்சம் இருக்குது, அது கீழே உட்காந்துட்டா அருமையாக ஒரு நிழல், ஒரு கட்டில் இருந்தால் அது மொத்தமாக கட்டில் வந்துடும். கொஞ்சம் தூங்கினா தேவலா பிரமாதமாக தூக்கம், சாப்பிட்டா தேவலா சாப்பாடு. பத்து மைசூர் வாக்கு தின்னா உடம்பு ஒத்துக்குமான்னா அங்கே எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த அனுபவம் வரும், அதுக்கு உண்டான முதுமை வராது. இருபதாயிரம் வருஷம் அமிர்தம் உண்டுருக்கான், இருபதாயிரம் வருஷம் இருப்பான். ஆனால் ஏழு வயசு பையன் மாதிரியே துரு துரு துருன்னு என்ன இருப்பான் இருப்பான், அந்த இளமை இருக்கும். அப்போது பிணி மூப்பு சாக்காடு இந்த மாதிரி எந்த விஷயத்தினாலையும் பாதிக்கப்படாத நினைத்ததையெல்லாம் நினைத்தவாறே அனுபவித்து கொண்டிருக்கிறது ஒரு கல்பக விருட்சம்னு சொன்னால் இமையவர் ஏத்தும் பதம்னு சொன்னார். அந்த இமையவர் இவங்கிட்ட வந்து ஏத்தனா அப்படின்னா, அதாவது படித்தவா மதிக்கணும்னா அவள் படித்தவாளாக இருக்கணும், பணக்காரா மதிக்கணும்னா அவாகிட்ட பணம் மிகுந்தவாளாக இருக்கணும். அது கொஞ்சம் பணம் உள்ள கையை அப்படிப்பான், அவர் கொஞ்சம் மெத்த படித்தவர் தான். அப்போ வேலை செய்யறவங்க அப்போ பிரமாதமாக வேலை செய்யணும். அப்போ யார் யாருடைய மதிப்பு? அவரவர்கள் விஷயத்துல படித்தவா படித்தவாளை மதிக்கிறா, பணம் உள்ளவா பணவாளை அந்த தன்மையுடையவா தான் அவளை மதிப்பா. அந்த மாதிரி இமையவர் மதிக்கிறார்கள். நினைத்ததையெல்லாம் நினைத்தவாறே அடையக்கூடிய பிணி மூப்பு சாக்காடு இல்லாத இமையவர்கள் மதிக்கிறார்கள் என்று சொன்னா அப்ப அதுல யாரா இருப்பாவா? அதுதான் என்ன விஷயம், நான் அவன் ஆடி ஓடி அனுபவிச்சு உட்கார்ந்தபடியே இருக்காங்க.
அவ்வளோதான். இந்த தியானத்தில் அசையாமல் நின்றுருக்கார். ஆனால் இது எல்லாத்தையும் அனுபவிக்காமல் இருக்காரா? அது எப்படி சார் உட்காந்தபடியே எப்படி சார் அனுபவிக்கும்? நம்ம சின்ன உதாரணம்லாம் சொல்கிறோம், பெரிய விஷயம்லாம் சிந்திக்கல. மெட்ரோ ட்ரெயினில் போகணும், மெட்ரோ ரயில் பிரமாதம் எக்மோர்ல ஏறினா உடனே ஒரு ஒரு இருபது நிமிஷத்தில் கொண்டு வந்து இங்கே விட்டுடுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டால், ஒரு சின்ன ஒரு செங்காங்கல்ல மேலே உங்களால் நிறுத்த முடியுமா? இந்த பில்லரை அருமையாக என்ன பண்ணிடலாம். இந்த பில்லர் என்ன பண்ணுதுன்னா, அங்கே அந்த ட்ரெயின் வந்து அழுத்துது, வேகம் போகுது. ஆனால் இது என்ன பண்ணுது? எதிர்த்து தாங்குது. அப்படி தாங்கிறது நின்று போச்சுன்னா அந்த பில்லர் என்ன ஆகும்? விழுந்துரும். அப்போ இந்த பில்லர் வேலை செய்யறதா வேலை செய்யலையா? வேலை செய்யறது எங்கேயாவது தெரியறதா? அதே ட்ரெயின் வேலை செய்யறது இருபது நிமிஷத்துல இங்கே கொண்டு விடுறானே, அங்கே ஏறினது வந்துட்டே. அப்போ புறத்திலே ந நகர்ந்து வேலை செய்கிறது. இது நகராமல் இருக்கிறதுனால தான் அது நகர்றது. இது நகராமல் இருந்து வேலை செய்கிறது, அது நகர்ந்து வேலை செய்கிறது. அப்போ இரண்டுமே இயக்கவியல் விஞ்ஞானம். அதுதான் சொன்னோம், ஹைட்ரோஸ்டாட்டிக்ஸ் அண்ட் டைனமிக்ஸ். தண்ணி வந்து குளத்துல அப்படியே அசையாமல் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நாலு பக்கமும் போகிறதுக்கு அது என்ன முயற்சி பண்ணும். அப்போ இயக்கம். இப்போ நெருப்பு ஜோதி ஏற்றி வச்சிருக்கோம், அப்படி அசையாத இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் அது இயக்கம். பூமி வந்து அசையாத இதே வருஷம் இதே தர்மபுரம் மடம் தான் நாலாயிரம் வருஷமாக இதே பிளேஸ் தான் இருக்குது. இந்த பிளேஸு நகர்றது இல்லை. ஆனால் பூமி சுத்தாமல் இருக்கா? சொல்லுங்களேன், சுத்தாமல் இருக்கா? விஞ்ஞானம் ஒத்துக்கிறதே. ஆனால் இங்கே தானே இருக்கு. அப்போ இன்னைக்கு சுற்றி இருக்கணும், எங்கே போயிருக்கணும்? நாளைக்கு அங்கே இருக்கணும், நாளைக்கு அங்கே இருக்கணும். யோசிச்சு பார்த்துருக்குமா? இல்லை. அப்போ எதுக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா, அது இயக்கம். அது மாதிரி அவர் உட்கார்ந்த இடத்துலயே அசையாது இருக்காம, அதாவது இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டியிருக்கிறார். உட்கார்ந்த இடத்துலயே எல்லாத்தையும் அனுபவிக்கிறார். அதை தான் அவர் சொல்றார், இருந்தேன் இமையவர் ஏத்தும் பதத்தே. எந்த சொர்க்கத்தை எல்லாரும் விரும்புகிறாளோ அப்பேற்பட்டவனே இவங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவன் ஆடி ஓடி அனுபவிக்கிறதை இவன் உட்கார்ந்து அனுபவிக்கிறான். ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு சித்தாள் என்னென்ன வேலை பண்ண வேண்டியதாக இருக்குது. வழக்கமாறு எடுத்து பெருக்கிறான், கலவை போடுறான், வந்து பெருக்கி விடுறான், தண்ணி ஊற்றுறான், அதை கொண்டு வந்து மேலே எடுத்து கொடுக்குறான். அந்த ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு பெரிய பணக்காரர் கடை வச்சுருக்கார். என்ன கடைன்னு ஒரு சந்து மாதிரி இருக்குது. என்னென்னா சாதாரணமாக சொல்கிறார், நாங்கள் டோட்டலாக பிஸ்னஸ் பண்ணுறோம் சாமி. என்னென்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே வாங்கி விற்கிறதுன்னா, நீ ஒரு அறுபது லோடு வந்திருக்கு, இது ஒரு இருபது லோடு வந்திருக்கு, இங்கேருந்து அதுக்கு மாற்றினார். உட்காந்த இடத்துல எங்கே அது உழைக்கிறவன் பாவம், காலம்பர்லேருந்து தக்காளியில் வழுக்கி விழுந்து ஏற்றி இறக்கி, டிரைவர் அங்கேருந்து ஏற்றி இறக்கி, இவன் இந்த ஏசியில் உட்காந்தபடியே பாத்ரூம் லெவலில் ஒரு இடத்துல இருந்துட்டு என்ன பண்ணிட்டு போயிட்டா. அப்போ உட்காந்த இடத்துலையே அந்த பணமும் சௌக்கியமும் வருதுன்னா ஒத்துக்கிறேனோ இல்லையோ. அதை மாதிரி இவர் இப்படி உட்கார்ந்தபடியே எல்லாத்தையும் என்ன பண்றார்? இமையவர் ஏத்தும் பதத்தே. இத்தனைக்கும் என்ன காரணம்னா, இருந்தேன் என் நன்கு இணையடிக்கு.
இந்த நந்திங்கிறது சிவபெருமானை குறிக்கும், நந்திங்கிறது தண்ணீரை அடைந்த தன்மையை குறிக்கும், நந்திங்கிறது குருவை குறிக்கும், நந்திங்கிறது ஆனந்தத்தை குறிக்கும், நந்திங்கிறது அதாவது குறைவற்ற தன்மையை குறிக்கும். குறைவற்ற தன்மைன்னா என்னென்னா, ஒரு பக்கம் ஆனந்தமாக இருந்தால் சலிப்பு வந்துடும். மைசூர் பாக்கையே சாப்பிட்டு இருந்தால் சலிப்பு வராதா? ஆனால் அவருக்கு வராது. அந்த மாதிரி சலிப்பற்ற ஆனந்தத்தை குறிக்கும். அப்போ அந்த நந்திக்கு கீழே நான் இருக்கேன் அப்படின்னா சிவபெருமானுடைய திருவடி தான் சொல்கிறார் இந்த இடத்துல. அப்போ இந்த சிவபெருமான் திருவடி எங்கே இருக்குது? இதெல்லாம் நான் இதுக்கு வரையறை கொடுத்துருக்கோம். இருந்தேன் காயத்தே எண்ணில் கூடி, எல்லாம் எது உள்ள இருக்கு? இது உள்ளேயே. அப்ப சொர்க்கத்துல அனுபவிக்க வேண்டியது எது உள்ள அனுபவிக்கிறார்? அதே மாதிரி சிவபெருமான் எங்க இருக்கான்? மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்து, மானுடராக்கை வடிவு சிதம்பரம், எல்லாத்தையுமே இந்த உட்கார்ந்த இடத்துல இருந்தபடியே எல்லாத்தையும் அனுபவிக்கிறார். அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த யாக்கை இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன இல்லை? அழிவு இல்லை. அவர் சுனாமியை பார்த்து என்ன பயப்படுறது இல்லை, பயப்படுறது இல்லை. அவருக்கு வந்து இட்லி எங்கே, தோசை எங்கே அப்படின்னு இந்த சரீரத்தில் உண்டான சுத் பிபாசா, மலம், ஜேஷ்டம், அலக்ஷ்மி அப்படின்னு யாக்கைக்குரிய பசி இல்லை, தூக்கம் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, மலம் இல்லை, மற்ற விஷயங்கள்லாம் என்ன இல்லை இல்லை. அதுக்காக அவர் எல்லாத்தையும் அனுபவிக்காமல் இருக்காரான்னா இது எல்லா அனுபவமும் இருக்கு. அதான விஷயம். இப்போ நமக்கு என்னன்னா, இட்லி இங்கேருந்து இங்கே போகணும்னா இந்த தொண்டை சரியாக இருக்க வேண்டியதாக இருக்குது. நேத்தியிலேருந்து என்னமோ சாப்பிடவே பிடிக்கல சார், ஒரே கசப்பாகவே இருக்குங்கிறான். டாக்டர்கிட்ட போனால் அவர் உடனே அவர் ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறார், ஜுரம். அப்போ ஒரு சுவையை கூட இந்த உடம்பு என்ன பண்ணுது? அப்போ அந்த அனுபவம் பெற்றார்கள் அவர்கள். அந்த அனுபவத்தை அசையாது நின்று பெற்றார்கள். அந்த அனுபவத்தை இறைவனின் திருவடி கீழ் நின்று பெற்றார்கள். அதற்கு உழைக்காமல் இருந்தபடியே இருந்து பெற்றார்கள். அதுதான் சிவன் உடல். சிவனுடல் என்பது என்ன? சிவனை இந்த உல இந்த யாக்கைக்குள்ள உள்ள வச்சுட்டா அந்த சிவனுடைய தன்மை விளங்கி தோன்றினால் அது சிவனுடல். நம்மளுடைய தன்மை விளங்கி தோன்றினால் நம்ம உடல். அப்படிதானே? இப்ப யாருடைய தன்மை விளங்கி தோன்ற வேண்டும்னா ஒரு சின்ன உதாரணம் தான். அவர் அவர் கான்சியஸுக்கெல்லாம் போக முடியாது யாரும். சிவனா போட்டால் தான் பிக்சர். ஒரு கார் இருக்குது, அந்த காருக்குள்ளே உட்காந்துருக்கோம். அந்த காரில் யாராவது ஒருத்தர் தான் ஓட்டலாம். அதில் யார் உட்காந்துருக்காங்கன்னா, முதல்ல டிரைவர் உட்காந்துருக்கார், ரெண்டாவது ஒரு மெக்கானிக் உட்காந்துருக்கார், மூணாவது ஓனர் உட்காந்துருக்கார், நாலாவது என்ஜினியர் உட்காந்துருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது என்ஜினியர்னால் அந்த காரை உருவாக்கணும், அந்த மாதிரி உருவாக்க தெரியும். மெக்கானிக்னா அதில் பிரச்சனை வந்தால் மாத்திரம் அவங்க உருவாக்க தெரியாது, பிரச்சனை வந்தால் மாத்திரம். ஆனால் இந்த டிரைவருக்கு அது கூடவே ஓட்ட தெரியும், மற்றபடி. ஆனால் ஓனர் அவர் இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நிற்கிறார். அந்த மாதிரி சிவபெருமான் ஓனர் மாதிரி உட்கார்ந்துருக்கார்.
நாமெல்லாம் டிரைவர் மாதிரி இருக்கணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஓனருக்கு டிரைவர் ஓட்ட தெரியும்னா அவர்கிட்ட விட்டுட்டா நம்ம என்ன பண்ணலாம்? சிவனேன்னு உட்கார்ந்துருக்கணும். அது எப்போ அப்படி வருவார் அப்படின்னா, நாம் தன்னுடைய தன்னாமம் தன்னில் தன்னாமம் கெட்டேன்னு எல்லாத்தையுமே சிவனுக்கு அர்ப்பணமாகிற போது இந்த க இந்த வண்டி யார் ஓட்டுவா? அப்போ அது எதுவாயிடும்? சிவதேகமாயிடும். அப்போ எந்த உபாதியும் நம்மளை குறித்து என்ன வராது. அவர் குத்துவார், அந்த பாதகம் வராது. அவர் சாப்பிடுவார், ஆனால் புளிச்ச ஏப்பம் வராது. புரியுதா? அவர் மகிழ்ந்திருப்பார், ஆனால் சலிப்பு வராது. அவர் துக்கமற்றிருப்பார், ஆனால் துக்கம் என்று ஒன்று இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஆனந்தத்தை பெற சிவன் அருளால் முயற்சி செய்வோமாக. பரிவாரங்கிறது எப்பொழுதுமே எல்லா சாமிக்கும் ரொம்ப சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த பிரதானம் என்னவாகும்? இந்த சிவனை பற்றி சரியாக புரிஞ்சுட்டவா நந்தி, மகாகாலர், பிரிங்கி, விநாயகர், ரிஷபர், ஸ்கந்தர், தேவி, சண்டிகேஸ்வரர். இதை ஒரு நாள் நம்ம பேசணும். அது அதுதான் இந்த சிவத்தன்மையை என்ன கொண்டு வந்து காட்டும், எடுத்து வெளியில் கொண்டு வந்து ஆன்மாக்களுக்கு காட்டக்கூடிய, நேரடியாக சிவத்தை உணரக்கூடிய தன்மை நமக்கு இல்லை. இந்த இந்த ஒரு ஏதோ ஒரு கருவி வச்சுருக்கார். இந்த கருவி வந்து எப்பொழுதுமே நான் பேசுகிற மாதிரி பேசுறது, நான் ஒரு தடவை தான் பேசுகிறேன். ஆனால் அது என்ன பண்ணிகிட்டே இருக்கே, அது வந்து எங்கே பார்த்தாலும் இந்த கருத்தை போய் எடுத்துன்னு வந்து சேர்ற மாதிரி இந்த பரிவாரம் அந்த சிவத்தினுடைய தன்மையை என்ன பண்ணும், வெளியில் கொண்டு வந்து. ஆனால் அதே பரிவாரம் அந்த கருவி கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? எதுவுமே இல்லாமல் தொண்டை தண்ணியோடு நின்றுடும். சிவாய நம. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.